டே வர்க்கீசு, எங்கடா இருக்க? எங்கம்மா போனான் வர்க்கீசு, ஆளையே காணாம்.
தெரியலையே மேஸ்திரி, இங்கதான் இருந்தாரு, எங்க போனாருன்னு தெரியலையே.
டே முட்டாபயலே, இங்க என்னடா பண்ற?
Iru Mestri, பீடிய குடிச்சிட்டு வரேன்.
டே சனியம் புடிச்சவனே, வந்து தொலடா வேமா.
சொல்லு மேஸ்திரி, இந்த பில்லர் கட்டைய பூசிருவோமா மேஸ்திரி?
டே முட்டாளு, இது கதவு வச்சுட்டு தான் பூசணும். நீ போய் அந்த செவத்த பூசு.
சேரி மேஸ்திரி.
என்ன வர்க்கீஸு, வேலை நடக்குதா? மேஸ்திரி வாங்க, வணக்கம்.
வணக்கம் சார்.
மேஸ்திரி இது என்ன? ஐயய்ய, இவ்வளோ பெருசாக கட்டி வச்சிருக்கியா? ஐயய்ய, அசிங்கமால இருக்கு. வேணாம் மேஸ்திரி, தூக்கி விட்ருங்க.
சார் இதுதான் பில்லரு, இதுல தான் கேட்டு நிப்பாட்ட போறோம்.
அது சரி, அப்ப கேட்டோட இணைஞ்சிருக்கும்னு சொல்லுங்க. அப்படியே ஒட்டுனாப்புல நிற்கும் அப்ப.
ஆமா சார், அப்புறம் எப்படி கேட்டு நிக்கும்?
நீங்க ஒரு பக்கெட்டு நில்லுங்க, வர்க்கீஸ் ஒரு பக்கெட்டு பிடிச்சிக்கு நிக்கட்டும். என்ன வர்க்கீஸு, சரிதானே?
சூப்பர் சார், அப்படியே பண்ணிருவோம்.
அந்தாளுதான் கிறுக்கு மாதிரி பேசுறான், இவனும் பீடிய குடிச்சிட்டு பைத்தியம் மாதிரி பேசிக்கிருக்கானே.
ஐயோ சும்மா சொன்னையா, போய் வேலையை பாருங்க. மேஸ்திரி வேமா வேலையை முடிங்க.
முடிச்சிருவோம் சார்.
சேரி மேஸ்திரி, நான் போய் வேலைய பாக்குறேன்.
என்ன மேஸ்திரி, உங்க ஆள் இன்னைக்கு ரொம்ப நல்ல புள்ள மாதிரி இருக்காப்லையே.
அதான் சார் ஆச்சரியமா இருக்கு, இன்னைக்கு என்னமோ அமைதியா இருக்கான்.
சரி சரி சரி, பாருங்க பாருங்க.
டே வர்க்கீசு, இந்த வருஷம் கொஞ்சம் டைட்டா இருக்குடா, அதனால தீபாவளிக்கு போனஸ் கிடையாது, அடுத்த வருஷம் தரேன் சரியா, கோச்சிக்காத.
அப்ப இந்த செவத்தையும் அடுத்த வருஷம் பூசிக்குவோம். கோச்சுக்காத மேஸ்திரி.
அண்ணே, அப்ப இந்த கலவையை என்ன பண்றது? ஒன்ற மூட போட்டு வச்சிருக்கேன்.
தலையில வச்சு கொண்டு போமா வீட்டுக்கு, அடுப்படி கட்டணும்னு சொன்ன. போய் உன் புருஷன்ட்ட சொல்லி அடுப்படிய கட்டும்மா. ஓனரு கேட்டா இந்த ஆளுதான் கொழுந்தியா வீட்டுக்கு கொண்டு போக சொன்னார்னு போய் சொல்லு. என்னையா முறைக்கிற, கண்ணு முழிய நோண்டி போடுவேன் பாத்துக்க.